சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான 2025 புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 வருடத்தோட முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், ஏதாவது ஆபத்துக்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துமா, அப்படி இல்லைன்னா இந்த ஜனவரி மாதத்தோட கிரக நிலைகளாவது ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வருமா, ஏதாவது அதிர்ஷ்டங்களை உருவாக்கி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால ரிஷபராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால ரிஷபராசி அன்பர்கள் முழு நம்பிக்கையோட இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் பரவாயில்லை, டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே திறமசாலிகளா இருந்தும் அதிர்ஷ்டங்கள் கிடைக்காம துரதிர்ஷ்டசாலிகளா வாழ்ந்துட்டு வரக்கூடிய ரிஷபராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரிஷபம் ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தோட கிரக அமைப்புகளை பார்க்கும்போது குரு பகவான் உங்களோட ஜென்ம ராசியான ரிஷபராசிலேயே உட்கார்ந்திருக்கார். அதுவும் வக்ர குருவா உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் இந்த ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உங்களோட சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியில உட்கார்ந்திருப்பார். ஜனவரி 18ஆம் தேதிக்கு அப்புறமா அவர் பின்னோக்கி பயணம் பண்ணி உங்களோட குடும்ப ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில வக்ர செவ்வாயா உட்கார்ந்துப்பார். கேது பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜனவரி மாதத்துல எந்த மாற்றமும் இல்லாம உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசியிலேயே உட்கார்ந்திருப்பார். சூரிய பகவான் மாதத்தோட தொடக்கத்துல உங்களோட அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில உட்கார்ந்திருப்பார். ஜனவரி 14ஆம் தேதிக்கு அப்புறமா அவர் உங்களோட யோக ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். புதன் பகவான் இந்த ஜனவரி மாதம் முழுக்கவே உங்களோட அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில உட்கார்ந்திருப்பார். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்தோட தொடக்கத்துல சனி பகவானோட இணைஞ்சி உங்களோட தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில உட்கார்ந்திருப்பார். ஜனவரி 28ஆம் தேதிக்கு அப்புறமா அவர் உங்களோட லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி ராகு பகவானோட இணைஞ்சி சஞ்சாரம் பண்ணுவார். இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜனவரி மாதம் முழுக்கவே உங்களோட வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில இருப்பாரு. அப்படிங்கிறதால நீங்க வார்த்தைகளை கட்டுப்பாடோட பேச வேண்டிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அவசரப்பட்டு நீங்க பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் உங்க குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். சொந்த தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளே ஒரு சில பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஜனவரி மாதத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு எதிரியா வந்து நிக்க போகுது. தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத இடங்கள்ல அவசரப்பட்டு பேச போறீங்க. அது மூலமா ஒரு சில நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் ஏற்பட போகுது. ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் திடீர் பண இழப்புகளையும் பண விரயங்களையும் கூட நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமாவே சம்பாதிக்க போறீங்க. ஒரு சில ரிஷபராசி அன்பர்களோட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும், சொந்த பந்தங்களுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும், நண்பர்களுக்குள்ள மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கும் கூட நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் முக்கிய காரணமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஜனவரி மாசத்துல பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அவசரப்பட்டு எந்த விதமான வார்த்தைகளையும் விட்டுறாதீங்க. சொந்த பந்தங்கள்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்க நண்பர்கள் கிட்ட பேசுறதாவே இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு பேசுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையையும் பேசாதீங்க. சின்ன குழந்தைகள் கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்க கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமா பேசுங்க. கண்ணியமாவும் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்க வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த ஜனவரி மாசத்துல அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு அப்படிங்கறதால இந்த மாசத்துல நீங்க யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதிகளையும் கொடுக்காதீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் தான் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு ஏற்படும். முக்கியமா நீங்க யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்துல இந்த தேதியில அந்த பணத்தை நான் திருப்பி தந்துருவேன் அப்படின்னு எந்த ஒரு சூழல்லையும் வாக்குறுதியை மட்டும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்களோட குடும்பஸ்தானத்துக்கும் புதன் பகவான் தான் அதிபதி அப்படிங்கறதால அவரு அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாசத்துல குடும்ப வாழ்க்கையில கட்டாயமா ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க திருமணமானவங்களா இருக்கீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும், ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்காத ஒரு சூழல் அப்படிங்கிறதும் கண்டிப்பா இந்த மாசத்துல இருக்கத்தான் செய்யும். அதுவே நீங்க திருமணம் ஆகாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாசத்துல உங்களுக்கும் உங்க தாய் தந்தைக்கும் இடையே இடைவெளி அப்படிங்கிறது கண்டிப்பா அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு மனக்கசப்புகள் அப்படிங்கிறது உருவாகி தாய் தந்தையரை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். முக்கியமா உங்க மனசை பத்தி புரிஞ்சுக்காம உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு சில முரண்பாடான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் அந்த முடிவுகளுக்கு நீங்க கட்டுப்படணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறதுக்கும் கூட இந்த ஜனவரி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த மாசத்துல உங்களோட தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு அப்படிங்கறதால தொழில் வளர்ச்சி சுமாரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவும் சுமாராவே இருக்கும். உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தொழில் வளர்ச்சியோ அல்லது பண வரவோ இந்த ஜனவரி மாசத்துல கட்டாயமா இருக்காது. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களோட தொழில் ரொம்பவே டல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜனவரி மாதத்துல உங்களுக்கு வேலை சம்பந்தமா நிறைய அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நேரங்காலம் பார்க்காம நீங்க அலைய வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். அதே சமயம் நீங்க இப்படி அலையிறதுக்கு உண்டான மரியாதையோ அல்லது அதுக்கு உண்டான வருமானமோ இந்த ஜனவரி மாசத்துல உங்களுக்கு கட்டாயமா கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா இந்த ஜனவரி மாதத்துல உங்க கூட வேலை பார்க்குற சக பணியாளர்கள் ரொம்பவே ஃப்ரீயா ரொம்பவே மகிழ்ச்சியா வேலைகளை பார்ப்பாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை சம்பந்தமா ஒரு டென்ஷன் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுக்கவே இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு மட்டும் நிறைய அலைச்சல்களும் பதற்றமும் அதிக அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜனவரி மாதத்துல புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருப்பாரு அப்படிங்கிறதால கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு சில பிரச்சனைகள் சிக்கல்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். காய்ச்சல், தலைவலி, சளி தொந்தரவு, வயிறு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ தொடர்ச்சியா ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் அடிக்கடி மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் அலைய வேண்டிய ஒரு மாதமாவே இந்த ஜனவரி மாதமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பண வரவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்துல சுக்கிர பகவான் சனி பகவானோட இணைஞ்சு உங்களோட தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில இருப்பாரு அப்படிங்கறதால ரெகுலரா உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் இந்த ஜனவரி மாசத்துல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பெரிய அளவுல பண நெருக்கடியோ பண தட்டுப்பாடோ உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்துல உங்க கைகளுக்கு வந்து சேரும். நீங்க யாருக்கிட்டையாவது கடன் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்க அப்படின்னாலும் அந்த கடன்கள் கூட ரொம்ப சுலபமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாவே இந்த ஜனவரி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ரிஷபராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாசத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பேசணும். எந்த ஒரு சூழல்லையும் உங்க குடும்ப விஷயங்களையோ அல்லது குடும்ப ரகசியங்களையோ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அதுவே உங்களுக்கு சிக்கலாகவும் நெருக்கடியாகவும் மாறி நிற்கும். இன்னும் சொல்ல போனா நீங்க யாரையெல்லாம் நல்லவங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜனவரி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.